வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் குழந்தைகள் பயங்கரவாதிகளா? சிறுவர் தினமான இன்று போராட்டத்தில் குதித்த காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள். நான் அனுரவினால் வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு மர்ம நபர் அச்சுறுத்தல். முன்னாள் எம்பிகளுக்கு அடுத்த சிக்கல், ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்த தடை. புலமைப்பரிசில் விடைத்தாள் திருத்தும் பணிகள் இடைநிறுத்தும் ஜனாதிபதி உத்தரவு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பம், அமைச்சரவை பேச்சாளர் அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரவை சந்தித்து அமெரிக்க தூதுவர் ஜூலி. இலங்கை முழுவதும் மொட்டு சின்னத்தில் போட்டி, பொதுஜன பெரமுன அதிரடி தீர்மானம். பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டி கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளுக்கும் பூட்டு. மீண்டும் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ள தரமற்ற மருந்துகள் CIDயில் முறைப்பாடு.
சர்வதேச சிறுவர் தினமான இன்று காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது கருத்து தெரிவித்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், இலங்கையில் எத்தனையோ சிறுவர் அமைப்புகள் இருந்தும் காணாமலாக்கப்பட்ட எமது குழந்தைகளுக்கான நீதி பொறிமுறையினை ஒருவரும் ஏற்படுத்தி தரவில்லை. எனவே நாம் சர்வதேச நீதி கோரி எமது போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். இந்த நிலையில் எமது போராட்டங்களை குழப்பும் விதமாக சில விசமிகள் திட்டமிட்டு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இருப்பினும் எமக்கான நீதி கிடைக்கும் வரை நாம் இந்த போராட்டங்களை கைவிடப் போவதில்லை என்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமிழ் குழந்தைகள் பயங்கரவாதிகளா, சிறுவர் தினம் நீதி தேடும் தினம், பச்சிளம் குழந்தைகள் ஆயுதம் ஏந்தினாரா போன்ற வாசகங்கள் தாங்கிய பதாதைகளை ஏந்தியிருந்ததுடன் கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். இதேவேளை காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் சிறுவர் தினத்தை முன்னிட்டு இறுதி யுத்தத்தின் போது ஒப்படைக்கப்பட்ட சிறுவர்களுக்கான நீதி கோரி இன்று காலை மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டு எங்கள் பிள்ளைகளுக்கு இறப்பு சான்றிதழ் தான் பதிலென்றால் கொலை செய்தவன் யார்? பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே இறந்து கொண்டிருக்கின்றோம். கையளிக்கப்பட்ட சகோதரங்கள் எங்கே என்கின்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பை முன்னெடுத்தனர். இக்கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் மற்றும் சிறுவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் சிறுவர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் IOM அலுவலகத்திற்கு முன்பாக இன்று காலை போராட்டம் நடைபெற்றது. இதன்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சிறுவர்கள் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பாக நீதி கோரி கோஷங்களை எழுப்பினர்.
வவுனியாவில் இன்றைய தினம் இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் புகுந்து அச்சுறுத்தல் விடுத்த நபர் ஒருவரால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று காலை இடம்பெற்றது. இதன்போது திடீரென வந்து மர்ம நபர் ஒருவர் தன்னை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு பெண்களுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டதுடன் அச்சுறுத்தலும் விடுத்திருந்தார். இதனால் அப்பகுதியில் குழப்ப நிலை உருவானது. குறித்த மர்ம நபர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கலைந்து செல்லுமாறும் பணத்திற்காக வேடம் போடும் கூட்டம் நீங்கள் என்றும் கூறியதுடன் புதிய அரசாங்கம் அனுரவின் அரசாங்கம் இனிமேல் இப்படியெல்லாம் செய்ய முடியாது என்றும் உடனடியாக இவ்விடத்தை விட்டு செல்லுமாறும் தவறின் அடிவிழும் என்றும் எச்சரிக்கை விடுத்து ஒருமையிலும் தகாத வார்த்தைகளிலும் பேசியிருந்தார். இதனால் அப்பகுதியில் குழப்ப நிலை உருவானது. இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறித்த நபருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டிருந்ததுடன் குறித்த நபர் அப்பகுதியிலிருந்து விலகி சென்றிருந்தார். மேலும் குறித்த பகுதியில் மிகுந்த சன நெரிசலாக காணப்பட்ட போதிலும் யாரும் முன்வந்து குறித்த நபரை தடுக்கவோ கேள்வி கேட்கவோ முன்வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார்.
அவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டுமாயின் சாதாரண கடவுச்சீட்டின் மூலம் பயணிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள், கொடுப்பனவுகள், தொலைபேசி கொடுப்பனவுகள் உள்ளிட்ட சலுகைகளும் ரத்து செய்யப்படும் என நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார்.
தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake ஆலோசனை வழங்கியுள்ளார்.
ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுக்கும் 5ஆம் ஆண்டு புலமைப்பரிசில் வினாத்தாள் பிரச்சினை தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த பெற்றோர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றிருந்தது. இதன்போது 5ஆம் ஆண்டு புலமைப்பரிசில் விடைத்தாள் திருத்தும் பணிகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளை அறிவுறுத்தினார். 5ஆம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாளின் 3 கேள்விகள் அன்றி 8 கேள்விகள் பரீட்சைக்கு முன்பாகவே வெளியாகி இருந்ததெனவும் அந்த பரீட்சையை மீண்டும் நடத்துமாறும் பெற்றோர்கள் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் அனைத்து வசதிகள் மற்றும் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்கு குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை நேற்று அனுமதி வழங்கியுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற முதலாவது அமைச்சரவையிலே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் தேர்தல் கொள்கை பிரகடனத்துக்கு அமைய இந்த அமைச்சரவை யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தலுக்கான மொத்த செலவாக 11 பில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மேலும் ஈஸ்டர் தின தாக்குதல், பிணைமுறி மோசடி போன்ற சம்பவங்கள் தொடர்பில் மீள் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்தார். விரைவில் விசாரணைகளை நிறைவு செய்யவும் திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் இன்று இதனை குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இதன்போது இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்று அனுரகுமார திசாநாயகவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்து அமெரிக்க தூதுவர் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை தொடர்ந்தும் மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடினார். மேலும் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள், பொருளாதார மற்றும் சமூக ஒத்துழைப்பை வலுப்படுத்தல், இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள துறைகள் குறித்தும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டிருந்தது.
Sri lanka பொதுஜன பெரமுன எதிர்வரும் பொது தேர்தலில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மொட்டு சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளது.
இந்த தீர்மானத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் பொதுத் தேர்தலில் இலங்கை முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மொட்டு சின்னத்தில் போட்டியிடுவோம். இந்த தேர்தலை எதிர்கொள்ளவும் கட்சியின் வெற்றியை உறுதி செய்யவும் பலமான அணிகளை உருவாக்கி வருகின்றோம். மேலும் கட்சியை விட்டு வெளியேறி சென்றவர்களுக்கு எக்காரணம் கொண்டும் வேட்பு மனுக்கள் வழங்கப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை வழங்கும் போது மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் பிரதிநிதிகள் மற்றும் 50 வயதுக்கு உட்பட்ட இளம் வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை அளிக்க திட்டமிட்டுள்ளதாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பேருந்து கட்டணத்தை 4 வீதத்தினால் குறைக்க முடியும் என அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதன்படி 28 ரூபாவாக உள்ள குறைந்தபட்ச பேருந்து கட்டணத்தை 25 ரூபாவாக குறைக்க முடியும் என அதன் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த கட்டண திருத்தத்தின் போது ஓட்டோ டீசலின் விலை 11 ரூபாவினாலும் இன்றைய நிலவரப்படி 24 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதால் பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய பஸ் கட்டணங்கள் இன்றைய தினத்திற்குள் அறிவிக்கப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்கும் சாத்தியமில்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் பெட்ரோலின் விலை 300க்கு மேல் குறைக்கப்பட்டால் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளை ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிடும் போது அவதானமாக இருக்குமாறு குருநாகல் பிரிவு கல்வி பணிப்பாளர் விபுலி விதானபத்திரன பெற்றோருக்கு அறிவித்துள்ளார்.
பெறுபேறு தாளில் உள்ள பிள்ளைகளின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் பெயர் ஆகியவற்றை சமூக வலைதளங்களில் இடுவதை தவிர்க்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய அடையாள அட்டை எண் மற்றும் முழு பெயரையும் பகிரங்கப்படுத்துவதன் மூலம் இணையத்தில் உலாவும் ஹேக்கர்கள் அந்த தகவலை எளிதாக பெற்று பல்வேறு தவறான செயல்களில் ஈடுபட முடியும். மாணவர்களின் வங்கிக் கணக்குகளை ஹேக்கர்கள் அணுகி நிதி மோசடியில் ஈடுபடலாம் என விதானபத்திரன சுட்டிக்காட்டியுள்ளார். இது தவிர பிள்ளைகளின் தகவல்கள் சிறுவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் மற்ற தவறான செயல்களும் ஈடுபடுத்தப்படலாம். எனவே பெறுபேறு தாள்களை வெளியிடும் போது அடையாள அட்டை இலக்கம் மற்றும் பெயர் விவரங்களை மறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அக்டோபர் மாதம் 3ஆம் திகதி நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது.
மது அருந்துவதால் உலகளாவிய ரீதியில் வருடத்திற்கு 3 மில்லியனுக்கும் அதிகமானோர் உயிரிழக்கின்றனர். இந்நிலையில் மது அருந்துவதால் நாட்டில் நாளொன்றுக்கு 50 மரணங்கள் பதிவாகின்றன. எனவே உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட வேண்டும் என மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் மேலும் தெரிவித்துள்ளது.
திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட வெல்வேரி கிராமத்தினை சேர்ந்த பொதுமக்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் திருகோணமலை பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடொன்றினை பதிவு செய்துள்ளனர்.
குறித்த பகுதியில் வசித்து வந்த 31 குடும்பத்தினர்களது 42 ஏக்கர் குடியிருப்பு காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில் அந்த காணிகளில் 35 ஏக்கர் காணி பகுதியானது பெரும்பான்மை இனத்தினை சேர்ந்த தனிநபர் ஒருவருக்கு அரசினால் குத்தகை அடிப்படையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது தொடர்பாக முறையிடுவதற்காக வருகை தந்திருந்தனர். 1983ஆம் ஆண்டு ஏற்பட்ட கலவரத்தின் போது தாம் இடம்பெயர்ந்து மீள குடியமர்ந்ததன் பின்னர் 90களிலும் இடம்பெயர நேரிட்டதாகவும் அதன் பின்னராக அவர்களது வீடுகள் இருந்த பகுதிகளில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருந்ததால் அப்போது மீளவும் குடியேற முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவித்தனர். அதன் பின்னராக வனஜீவராசிகள் திணைக்களம் குறித்த பகுதியில் எல்லையிட்டதன் பின்னராக தற்போது அங்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருந்ததுடன் அவ்வாறு எல்லையிடப்பட்ட பகுதிகள் அரச இயந்திரங்கள் மூலமாக பெரும்பான்மை இனத்தினை சேர்ந்த தனிநபர் ஒருவருக்கு நீண்டகால குத்தகை அடிப்படையில் வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் அது தொடர்பில் பலதரப்பட்ட மட்டங்களில் முறையிடப்பட்டிருந்த போதிலும் தகுந்த பதில் கிடைக்கப்பெறாத நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் முறையிட வருகை தந்திருப்பதாகவும் இதன்போது அவர்கள் குறிப்பிட்டனர்.
புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்பதை அனைத்து தமிழ் மக்களுக்கும் அறிய தருகிறேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த 2015 மற்றும் 2020 ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் அதிகூடிய வாக்குடன் மக்களின் விருப்பத்துக்கு அமைய நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அன்று தொடக்கம் இன்று வரை என்னால் முடிந்த அளவு தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்கு தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து வந்திருக்கிறேன். அத்துடன் எனது பிரதேசங்களில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வுகளையும் என்னால் இயன்றவரை வழங்கியும் மக்களின் போராட்டங்களிலும் பங்கு பெற்றிருக்கிறேன். வன்னி மாவட்டத்தில் தேவையான என்னால் முடிந்த பல அபிவிருத்தி திட்டங்களையும் நான் முன்னெடுத்திருக்கின்றேன். தமிழ் மக்கள் எனக்கு இவ்வளவு காலமும் வழங்கிய ஆதரவிற்கும் கௌரவத்திற்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்பதை அனைத்து தமிழ் மக்களுக்கும் அறிய தருகிறேன். அதே நேரம் தமிழர்களின் உரிமைக்காக தொடர்ச்சியாக நான் உழைத்துக் கொண்டிருப்பேன் என்பதை உறுதியாக கூறுகிறேன் என்றார்.
தரமற்ற இம்யூனோகுளோபுலின் மருந்துகள் நாட்டிற்கு மீண்டும் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் விசேட வைத்திய நிபுணர் சமன் சஞ்சீவ நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார்.
தரமற்ற மருந்து மற்றும் தடுப்பூசிகள் சந்தையில் விநியோகிக்கப்பட்டு மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய சம்பவங்கள் கடந்த காலங்களில் நாட்டில் நிகழ்ந்திருந்தன. இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை நடத்தியிருந்த நிலையில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் கடந்த பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் மீண்டும் இந்தியாவிலிருந்து தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பாக தீவிர மற்றும் விரிவான விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் விசேட வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு அளித்துள்ளார்.
இதேவேளை குடிவரவு மற்றும் குடியல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகமாக கடமையாற்றிய ஹர்ஷ இலுக்பிட்டிய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த பதவிக்கான கடமைகளை நிறைவேற்றுவதற்கு ஒருவரை நியமிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அதன்படி தற்போது பொது பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளராக கடமையாற்றும் இலங்கை நிர்வாக சேவையின் விசேட தர அதிகாரி PMD Nilusha பாலசூரியவை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நியமிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலத்திரனியல் விசா நடைமுறையை நடைமுறைப்படுத்துவதற்கான இடைக்கால உத்தரவை நடைமுறைப்படுத்த தவறியமைக்காக நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் பேரில் குடிவரவு மற்றும் குடியல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய உயர்நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பலாங்கொடை வெலிகேபொல பிரதேசத்தில் வாழைப்பழம் தொண்டையில் சிக்கி முதியவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
பலாங்கொடை வெலிகேபொல பிரதேசத்தில் வசித்து வந்த PW Piyadasa என்ற 74 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வாழைப்பழ துண்டு தொண்டையில் சிக்கி மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் இந்த மரணம் நிகழ்ந்துள்ளதாக பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.